எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோவில் நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. மொதல் வந்து எல்லாரும் கூட போய் மிதித்து கல்லை தூக்குனது இந்த மாதிரி ஒரு ப்ரொமோ வந்துச்சுல்ல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்லை தொடுமா ஆளை தொடுவோமாங்கிற மாதிரி வந்துச்சுல்ல. ஸோ எல்லா பிரச்சனைகளும் பேசி இந்த டாஸ்க் வந்து முடிக்க முடியாது அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வழக்கம் போல் மொதல் ரூலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடு இருக்குல்ல, ரெட் கலர் கோடு, அதை தாண்டி போய் கல் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் யாருமே அதை கேட்கல. ஜெஃப்ரி மேலே ஏறுறான், முத்துக்குமரன் உள்ளே தூக்கி போகிறான், ரயான் மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவு விளாட்றான், மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரூல் பிரேக் தான். பட் கடைசி ரயானாலையும் போக முடியல உள்ள அப்படிங்கிறப்ப அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ரூல் பிரேக் பண்ணிட்டு உள்ளே போகிறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இந்த கல் எடுக்கிறதுலே இந்த பிரச்சனை தான். அதுதான் வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதுக்கு ரயானுக்கு வந்து கோவம் வருது, நீங்கள் அந்த கல்லை கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான் அருண் கிட்ட போய். இன்னொரு பக்கம் முத்து அன்சிதா வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அன்சிதா சொல்கிறாங்க, நீ தான்டா அப்போ கல்லை எடுத்த அப்படின்றான். உடனே கல்லை எடுத்தா உள்ளே போய் கல் எடுக்கிறப்ப சொல்கிறாங்கல்ல, அப்போ வெளியே வரணும்ல அப்படின்றான். அப்போ நீ தானே உள்ளே போய் எடுத்த, அப்போ என்கிட்ட சொல்ல யாரும் அப்படின்றான். அது எப்படி நியாயமாக முத்து? எனக்கு புரியல. ஆக்சுவலாக அந்த லைனை தாண்டக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை தாண்டி நீங்கள் போகும்போது சொல்லணும் சொல்லக்கூடாதுங்கிறது ரூல் கிடையாது, தாண்டக்கூடாதுங்கிறதே ரூலு. சரியா? அதையே யாரும் ஃபாலோ பண்ண மாட்டேறீங்க அப்படிங்கிறது அன்ஷிதாவுடைய பாயிண்ட் அங்கே. ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணாதப்ப எல்லாரும் நாங்கள் போய் எடுக்க தான் செய்வோங்கிறது அன்ஷிதாவுடைய இது. அதுக்காக நீ ரூல்ஸ் நீ பிரேக் பண்ணலாமான்னா, அப்போ நீங்களும் ரூல்ஸ் தானே பிரேக் பண்ணுறீங்க. நான் ரூல்ஸை பிரேக் பண்ணுவேன், யாராவது சொன்னால் திருப்பி கேட்டுப்பேங்கிறது அது வந்து மேனஸாகவே தெரியல. முத்துக்குமரன் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து பேச வேண்டும். ஏன்னா அவர் பேசுகிறது எல்லாமே கரெக்ட் அப்படின்ற மாதிரி வந்து கண்டிப்பாக ஆகாது. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல் அவர் பண்ணது அப்படிங்கிறது தான். சரியா? அன்சிதா வந்து ஆஹா ஓஹோ, அவங்களுக்கு வந்து ஆஹா, இவங்களுக்கு வந்து ஓஹோ அப்படிங்குது. பயங்கரமாக இந்த டிரிட்டேட் டுரிட்டேட் டரிட்டேட் மாதிரி ஏதாவது பாட்டு போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருந்துச்சு அது பார்க்கும் பொழுது. அடுத்து நிறைய பிளான்ஸ், அதாவது முத்து அண்ட் தீபக்குடைய ஸ்மார்ட் மூவ், அதை நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து ரஞ்சித்தை டார்கெட் பண்ணி அருண் அடிக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலும் ரயானும் சண்டை போட, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அருண் சௌந்தர்யா கிட்ட இருந்து எல்லாத்தையும் வந்து அட்டாக் பண்ணி எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட தீபக்லாம் 4 கல் எடுத்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் வந்து செம்ம அட்டாக்கு. முத்து அண்ட் தீபக்குடைய பிளே நம்ம அந்த இடத்துல பாராட்டி ஆகணும். ரொம்ப ஸ்மார்ட்டாக விளையாண்டாங்க இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத விட்டு. அதே மாதிரி முத்து போய் டீல் போட்டார் ரயான் கிட்ட. டேய் முத்து வந்து அதே மாதிரி ஹெல்ப் பண்ணார் ரயான் கிட்ட வந்து. அந்த ஹெல்ப் வந்து இப்போ எங்ககிட்ட அடிக்க வந்தாங்கன்னா நீ ஹெல்ப் பண்ணுறா அப்படின்ட்டு அவர் வந்து பேசி வச்சுக்கிட்டார். ஏன்னா நாளைக்கு வந்து எது வேணாலும் நடக்கலாம், அந்த ட்விஸ்ட்டில் வந்து எது வேணாலும் மாறலாம் அப்படின்றதுனால முத்து அண்ட் தீபக்குடைய ஸ்மார்ட் திங்கிங் இந்த கேமில் அதை அழகாக வந்து கொண்டு போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ இவங்ககிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கேம் கிட்ட ஜெஃப்ரி கிட்ட போகும்பொழுது ஜெஃப்ரி இன்னும் அந்த ஆட்டிடியூடோட தான் இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திருப்பி தள்ளி விடுறதா இருக்கட்டும், ரொம்ப ஹார்ஷாக தான் வந்து பண்ணி விட்றான். இன்னொன்று முத்துவே ஒரு பக்கம் வந்து விஷாலுடைய காலை தூக்கி டங்குன்னு போட்டதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வயலன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. அந்த கேம் பொறுத்த வரைக்கும் அந்த கல் தான். விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக அந்த சீசன் ஆட முடியாது.
ஏன்னா அப்படி அடித்து பழகிட்டார் விஜய் சேதுபதி. நீங்கள் போய் திருப்பியும் வந்து காலை தூக்கி இப்படி போடுறது, ஜெஃப்ரி வந்து தீபக் அப்படியே தள்ளி விடுறது, அவரெல்லாம் தடுமாறி விழுந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி பிடிச்சி இழுக்கிறது, நல்லா பிடிச்சி தூக்கி எறிகிறது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆஃப்டர் வார்னிங்ஸ் எல்லாம் சொன்ன பிறகு கூட இது நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் இப்போ மொதல் பிரச்சனை என்ன ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா, அந்த கோர்ட்லேருந்து மேலே தாண்டி போய் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் மொதல் பிரச்சனை. அடுத்து இந்த ப்ரொமோவில் காட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆளை டார்கெட் பண்ணுறவன் ஆளை டார்கெட் பண்ணு, கல்லை டார்கெட் கல்லை டார்கெட் பண்ணு, எவனாலும் பார்த்துக்கலாம். அது மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம் யார் கரெக்டு யார் தப்புன்னு கேட்டு கடைசியாக முடிவு எடுத்திருக்கானுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சுல்ல, யார் பக்கமும் பேச விட மாட்டீங்க, விஷால் மட்டும் கத்திட்டு இருந்தாங்கல்ல, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வரல. மேபி இந்த வர நான் பேசி முடிச்சு உங்களுக்கு வீடியோ பார்க்குறக்குள்ளே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க யாருமே. ரயான் மட்டும்தான் கொஞ்சம் தெரியுது. ஆனால் அவனும் வந்து வேறு வழி இல்லாமல், ஏன்னா எல்லாம் நின்ட்டாங்கிறப்ப அவனுக்கு கல் இருக்காதுல்ல. ஸோ அதனால் அவன் உள்ளே போயிறதுக்கு ஆனால் ஒரு பாயிண்ட் வந்து இருந்துச்சு. ஸோ அட்டாக் வந்து இப்படி தான் பண்ணுறாங்க. மொதல் டீம் ரஞ்சித்தை அட்டாக் பண்ணி கல் எடுக்க முடியுமா? விஷால் அண்ட் ராயன் இந்த ரெண்டு டீமுக்கு தான் வந்து மொதல் ஃபைட்டு. ஸோ முத்து அதை யூஸ் பண்ணி முத்து வந்து உள்ளே வந்து ஜெஃப்ரி வந்து விஷால் டீமுக்கு நிற்கிறான். அதே மாதிரி அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரயான் டீமுக்கு வந்து முத்து நிற்கிறான் பாதுகாப்பாக. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டீமாக வந்து பிளான் பண்ணி அழகாக ஆடிட்டு இருக்காங்க. பட் ஆடுங்கடா, தயவு செஞ்சு பேசாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.